அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாநாட்டில் பங்கு பெறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாநாடு குறித்து ப்ரொஃபசர் திரு nallur saravanan அவர்கள் நம்முடைய பேசிக் கொண்டிருந்த போது, சமயத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், சைவ சித்தாந்தம்னா உண்மையிலே அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடந்து வந்து போயிட்டு இருக்கிறோம் நம்ம. நீ என்னையப்பட்ட தனிப்பட்ட முறையில் சமயம் குறித்த அறிவோ இல்லை சமயம் குறித்த ஞானமோ இல்லை நம்ம பண்டைய கால இலக்கியங்கள் அல்லது இந்த சமய முறை இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அறிவு சார்ந்த விஷயங்கள் ஞானம்லாம் அங்கே பொதிந்து கிடக்கிறது. ஆனால் இந்த தலைமுறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தலைமுறையோ அல்ல நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறையோ எங்களுக்கு முந்தைய சமீபமாக இருக்கக்கூடிய தலைமுறையோ இதெல்லாம் கடந்து ஒரு வாழ்வியல் முறையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சைவ சித்தாந்தம் அடிப்படையில் வாழ்வியலை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்போடு வாழக்கூடிய ஒழுங்குமுறையையும் இந்த சித்தாந்தம், சைவ சித்தாந்தம் நமக்கு விட்டு சென்றிருக்கிறது. அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம அதை கடந்து வந்து இன்னைக்கு எதையோ தேடி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்ற புரிதல் தான் எனக்கு திரு சரவணன் அவர்களிடையே பேசும்போது ஏற்பட்டது. ஏன் வந்து இதை வந்து இப்படி எல்லாம் நம்ம மறந்து போயிட்டோம், நமக்கே தெரியாது. அடிப்படையில நான் தான் இந்த சைவ சித்தாந்தத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா அடிப்படையில ஒன்றும் கிடையாது. அதாவது அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் நான். நமக்கு என்ன இருக்கு உண்மையை சொல்லணும்னா கூட அதை பத்தி ஏதோ நாங்க ஆரம்ப காலகட்டத்தில் படிக்கும் போது ஒரு தமிழ் நெறிமுறைகளை வந்துட்டு நம்முடைய ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் அப்போ படிக்கும் போது படித்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பற்றியே மறந்து போயிட்டோம். நம்மளுக்கு வந்து தேடுதலும் இல்லை, அதை ஏன் தேடி அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் கூட இல்லாம அதுல இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த விஷயங்கள், ஒழுக்க முறை, வாழ்வியல் முறை எல்லாம் அதுல பொதிஞ்சு கிடக்கிறத வந்து நமக்கெல்லாம் மறைத்து விட்டார்களோ என்ற ஒரு பெரிய ஒரு குற்ற உணர்வு வந்து எனக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் அவர்கிட்ட பேசும்போது அதனால நீங்க வந்து இதை வந்து எடுத்து பேசணும். சமீபத்துல பாத்தீங்கன்னா இது இங்க வந்து நம்மளுடைய சமூகம், குறிப்பாக தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசத்திற்கே ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய சமூகம் வந்து நம்முடைய தமிழ் சமூகம். எல்லாத்திற்குமே முன்னுதாரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய தமிழ் சமூகம். இந்த தமிழ் தேசியம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய இந்திய தேசத்திற்கே ஒரு அடையாளமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா காலம் காலமாக நம் மீது ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டது.
அடக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டது. இது எல்லாம் மீறி தான் வந்து நம்முடைய தமிழ் சமூகம் இன்றைய உலக அளவில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சமூகமாக தமிழ் சமூகம் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் வந்து இந்த மண் சார்ந்த இந்த சைவ நெறிமுறைகளும் சித்தாந்தங்களும் வந்து இந்த மண் சார்ந்த விஷயங்கள் வந்து இங்க இருந்துட்டு இருந்திருக்கு. இதையெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்ற புரிதலோட இதை வந்து நம்ம சில நேரம் ஒரு தடுமாற்றமே வரும். சரியான தமிழ் வார்த்தைகள் என்னால் பிரயோகிக்க முடியலன்னா அதை மன்னித்துக் கொள்ளுங்கள். அது மாதிரியான நம்ம அந்த தமிழ் வார்த்தைகளை கூட மறந்துட்டோம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவும் புலமை இதெல்லாம் மறந்து போயிட்டு இன்னைக்கு ஒரு அந்த தமிழ் சமூகம் வந்துட்டு நம்ம மொழியும் சரியா பேசுறது கிடையாது, நம்மளுடைய இன்னொரு மொழியும் கத்துக்கிறோம், இன்னொரு மொழியை கத்துக்கணும் அப்படின்னு வந்து திணித்தலும் இருக்கிறது, ஒரு அடக்குமுறையும் இருக்கிறது. அதையெல்லாம் மீறி தான் இன்னைக்கு வந்து இந்த தமிழ் சமூகம் வந்து போராடிட்டு இருக்கு. அப்ப இது நம்ம ஓரளவுக்கு சமூகத்துல ஒரு நிலை அடைந்துட்டு என்னை போன்றவர்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு என்னன்னா, we have to revive back the மன்னிக்கவும் சில வார்த்தைகள் சொல்ல தமிழ் படுத்தி சொல்ல அது எனக்கு வரலன்றதுனால அது அதை எடுத்துக்கிறேன். அந்த தமிழ் ரிவைவ், அதாவது மறுமலர்ச்சி, ரினைசன்ஸ் சொல்லுவாங்க, மறுமலர்ச்சி அந்த மறுமலர்ச்சியை உருவாக்கணும். அவரு ஐயா திரு நம்ம ராஜமூர்த்தி அவர்கள்லாம் அன்னைக்கு கடந்த முறை வந்து சென்னை நம்முடைய பல்கலைக்கழகத்துல ஒரு உரையாற்றினார். அன்னைக்கெல்லாம் நான்லாம் அப்படியே ஒரு குற்ற உணர்வோட அப்படியே கூனி குறுகி போயிட்டேன். ஏன்னா அவருடைய அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதெல்லாம் ஏன் வெளியில வரல, இப்படி ஏன் பேச, அவருமே நான் வந்து அதை வந்து ஒரு குறையாக சொல்லி அவருடைய அந்த ஞானத்தை வந்து அந்த எல்லாம் வெளிப்படுத்தல, கொண்டு செல்ல தவறிட்டாரோ அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் நான். ஏன்னா அந்த பேச்சு வந்து அப்படி ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு பேச்சு. இந்த சமய ஞானம் குறித்து அவர் பேசும்போது அப்படியே நாள் ஃபுல்லா கேட்டுட்டு இருக்கலான்ற அடிப்படையில பேசினார் அன்னைக்கு. உண்மையிலே வந்து அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்வோடு சென்ற அன்னைக்கு. அதன் பிறகுதான் நான் திரு சரவணன் ஐயா அவர்கிட்ட வந்து நீங்க ஏன் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து இன்னும் முன்னெடுக்கல, இது வந்து ஒரு காலத்தின் தேவை, கட்டாயம். ஒண்ணுமே சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் இன்னைக்கு முருக மாநாடுன்னு நடத்துறாங்க. சம்பந்தமே இல்லாம முருகர் பெயரை சொல்ல தயங்கியவர்கள் அந்த முருகன் பெயர் முருகு என்றால் அழகு என்ற பெயரையே மறைத்து அதை சுப்பிரமணியம் ஆக்கியவர்கள் இன்றைய தினம் முருக மாநாடு நடத்துறாங்க இல்லையா? ஏன்னா இன்னைக்கு அவர்களுக்கு அதற்குரிய தேவை இருக்குது. முருக மாநாடு பேசினா, முருகரை பத்தி பேசினாதான் இங்க அரசியல் ரீதியா வளர முடியும் அப்படின்ற ஒரு தேவையோடு அதை எடுத்து சொல்றாங்க. ஆகவே அந்த கடமை நம்ம இருக்கு. நம்ம வந்து அரசியல் சார்பா பேசல, ஆனா இந்த மண் சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்ற தேவை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிக ஒட்டுமொத்தமா இந்த தமிழ் சமூகத்தை ஆட்கொணரணும், இதை வந்து அடிமைப்படுத்தணும் அந்த முயற்சியெல்லாம் மீறி இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த அரசியல் சூழல் நம்ம சிறிதா அதையும் பேசிதான் ஆகணும். சைவ சித்தாந்தம் அடிப்படையில ஏன் வந்ததுன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஏன் இந்த தேவை இங்க இருந்தது, சைவ சித்தாந்தத்தை முன்னெடுத்து எடுத்து செல்ல வேண்டிய கடமை இருந்தது அப்படின்ற ஒரு சிந்தனை இப்ப நீங்க உள்ளார்ந்து பார்க்க போனீங்கன்னா அதற்கான தேவை காலங்காலமாக எப்படி வந்து அந்த ஆரிய நம்ம மீது திணிக்கப்பட்ட சில சம்பிரதாயங்கள் இதையெல்லாம் நீக்கி இந்த சமய முறையை முன்னெடுத்து செல்லணுன்ற ஒரு தேவையின் அடிப்படையில தான் நம்ம இந்த சைவ சித்தாந்த பெருமன்றமே உருவாச்சுன்னு சொல்லி ஐயா திரு சரவணன் அவர்கள் சொன்னாங்க. அதனால இந்த அடிப்படையில நமக்கு இருக்க மிகப்பெரிய இந்த கடமையை நம்ம சிறப்பா செய்யணும். இன்றைய தேதியில இருந்து இன்னைக்கு வந்து இன்றைய தினம் ஆரம்பிக்க அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க 1905ல இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த சைவ சித்தாந்த பெருமன்றம் வந்து மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய வாழ்வியலை சார்ந்து எப்படி இன்னைக்கு மற்ற சிலர்லாம் அரசியல் ரீதியா நம்மளுடைய வாழ்வியலை தீர்மானிக்க பாக்குறாங்க. நம்முடைய சமய முறைகளை வந்து அரசியல் பயன்பாட்டுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியும் நமக்கு. அது இல்லாம சமய நெறி அதை அந்த உணர்வோடு அதை அந்த சமயத்தின் அடிப்படை நுட்பமான அந்த உணர்வுகள் எல்லாம் புரிந்து கொண்டு அதை சார்ந்து ஒரு ஒழுக்க நெறியோடு ஒழுங்கு நெறியோட வாழ்விக்க துவக்கப்பட்ட இந்த சமய முறை சைவ சித்தாந்தம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை வந்து நம்ம முன்னெடுத்து செல்லணும் அப்படின்ற அடிப்படையில இந்த மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும்.
ஹலோ ஹலோ, யார்? Good morning sir. What sir?
இந்த மாநாட்டிற்கு பங்கேற்கக்கூடிய ஐயா மருத்துவர் திரு ஜெயராமூர்த்தி அவர்களை வந்து நான் தொடர்ந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன்.
சொல்லுங்கள் சார். நீங்கள்
நீங்க இதோட உங்களுடைய இந்த ஞானம் இப்போ வந்து நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க நீங்க, அதனால உங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
சார் மண்டேலேருந்து கொண்டு வந்து விட்றீங்களா? எனக்கு கொஞ்சம் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் சார். நான் உங்களுக்கு முடிச்சுட்டு கால் பண்ணவா?
உண்மையிலே உங்களுடைய ஞானத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய மிகப்பெரிய கடமை இருக்குது உங்களுக்கு.
Okay okay okay. என் பையன் வந்திருக்கான் சார்.
அதை வந்து தொடர்ந்து நீங்க வந்து செயல்படுத்தணும்.
அது ஏன் இப்போ பையன் வந்தான்?
அதே மாதிரி என்னுடைய சகோதரர் திரு சரவணகுமரன் IRS அவர்கள், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நுட்பமான புலமை வாய்ந்த எல்லா விஷயத்தையும், அதாவது சமயம் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும் அடிப்படையில் ஒரு IRS officer, அவர் ஒரு UPSC clear பண்ணி இன்னைக்கு வந்து ஜாயிண்ட் கமிஷனர் ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு வழக்கறிஞராக எங்களோட பணியாற்றிட்டு இருக்கிறாரு.
வாசனை.
அவர் எந்த டாப்பிக்கை கொடுத்திருந்தாலும் பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புலமையை பெற்றவர் அவர். அவரும் வந்து இந்த நிலையோடு நிறுத்திக் கொள்ளாமல் நமக்கு இருக்கக்கூடிய சமூக பொறுப்பு, நம்ம வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் நம்முடைய பங்களிப்பு, நம்ம வந்துட்டோம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், ஒரு முன்னேற்றம், ஓரளவுக்கு வந்து ஏதோ ஒரு சமூகத்துல ஒரு மேல்நிலை அடைஞ்சிருக்கிறோம். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்னன்னா, அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும், அடுத்த தலைமுறையை மேம்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில அவரும் சிறப்பாக வழி நடத்தக்கூடியவர். அப்புறம் நம்முடைய முனைவர் திரு இளங்கோ அவர்களும் வந்து அவங்கெல்லாம் வந்து அது இந்த சரவணன் சார் சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் இணைந்து, அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நமக்கு இங்க வந்திருக்கக்கூடிய ஐயா திரு சிகரம் செந்தில்நாதன் அவர்கள், ஐயா சிகரம் சித்தாந்தத்துக்கும் சமயத்துக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. அவங்க சில நேரங்கள்ல வந்து கம்யூனிஸ்ட் வந்து அடிப்படையிலே சமய முறையோ இல்லை நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியோ ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க. ஆனால் அவருடைய எழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து இருக்கும். அது மாதிரி நம்முடைய என்னுடைய சகோதரர் திரு நாராயணன் வழக்கறிஞர், மகேந்திரன் அப்படி எல்லாரையும் நாங்கள் வந்து இதில் இணைச்சிட்டு இருக்கிறோம். அவரும் சகோதரர் திரு நாராயணன் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயே நான் அதை தான் குறிப்பாக சொன்னேன். இந்த ஞானத்தை வந்து இது ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, இந்த ஒரு நமக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது, இதன் மூலமாக எடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நம்மளாம் தொடர்ந்து இதை வந்து பயன்படுத்த வேண்டும். அதன் மூலமாக அந்த ஞானத்தை நம்ம பெறு. நான் அப்படிதான் இன்னைக்கு கூட ஏதாவது இதை பற்றி படிக்கணும்னு பார்த்தேன், ஆனால் வந்து முடியல. ஆனால் இங்கே கேள்வி அறிவு, அதாவது படிக்க முடியலனாலும் கேள்வி அறிவு பெறும்போது நமக்கு வந்து ஞானம் ரொம்ப இயல்பாக நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும், நம்மளை வந்து அடையும். அந்த அடிப்படையில் இங்கே கேள்வி அறிவு சிறந்த அறிவாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உங்களுடைய இந்த ஞானத்தை அடுத்த நம்முடைய சமூகத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற கடமை உணர்வோடு இந்த மாநாடை நாம் பங்கு கொண்டிருக்கிறோம். இதை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி இங்கே இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து இந்த சமூக பணியை பணியாற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்த ஐயா திரு nallur saravanan அவர்களுக்கும் சைவ சித்தாந்த பெருமன்றத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற்று இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு மிக, அதாவது சமூகத்தை மாற்றம்னா இதெல்லாம் பெரிய இல்லை, நம்ம சமூகம் தமிழ் சமூகம் மிக சிறந்த சமூகம். அது ஒரு சின்ன சின்ன அங்கே இருக்கக்கூடிய நெருடல்கள் வாழ்வியல் முறையை சரிப்படுத்த வேண்டிய கடமை மட்டும் நமக்கு இருக்கு. அதை பண்ணிட்டோம்னா நம்மளுடைய இன்னைக்கும் இந்த தேசத்துல மிகப்பெரிய சமூகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகம் தான். அது எல்லா வித அது எல்லா அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஞானமாக இருக்கட்டும், இல்லை இன்டெலிஜென்ஸ் லெவலாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒரு மேம்பட்ட சமூகம் வந்து தமிழ் சமூகம் என்பதை வந்து நம்ம மார்த்தட்டி சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். ஆனால் ஏனோ வந்து நம் மீது வந்து திணிக்கப்படக்கூடிய அந்த அச்சுறுத்தல்கள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதை எதிர்த்து போராட வேண்டும். போராடக்கூட தேவையில்லை, நம்ம எந்திரிச்சு நின்றாவே போதும், மற்ற சமூகம் எல்லாம் சரியாயிடும். நம்ம வந்து அது இல்லாம ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கு வந்து இந்த சைவ சித்தாந்தம் சமூகம் சார்ந்த இந்த சமய நெறிமுறைகளை எப்படி வாழ்வியலோடு இணைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம முன்னெடுத்து சென்றாவே போதும், வேற எதுவுமே பண்ண வேண்டியதில்லைன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆகவே இந்த பணியை நாம் சிறப்பாக தொடர்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.